Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஐம்பொன்னில் மெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்க அப்படியே வந்து கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் தண்ணி படா யூஸ் பண்ணலாம். இதில் டிசைன்ஸ் வந்து ப்ளைனில் இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரியும் இருக்குது. இதில் வந்து க்ரீனு, ஒயிட்டு, பிங்க் இந்த மூணு கலர்ஸ் இருக்குது. இதோட பேரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். ஒரிஜினல் ஐம்பொன்று. உடம்பு ஹீட்டை குறைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் பேர். அடுத்து இந்த ப்ளைனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இதில் வந்து மொத்தம் நாலு மாடல் இருக்குது. இது ஒரு மாடல், இந்த நாலு மாடல் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து பட்டையாகவும் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது மாடல், டபுள் லைன் வச்ச மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் ரிங்கில் ரிங்கில் கொஞ்சம் பெரிய பெரிய ரிங்காக காட்டுறேன் மாடலு. இந்த மாதிரி பவளம் வச்ச ரிங்கு, அப்புறம் முத்து வச்ச ரிங்கு, அப்புறம் ஃபுல் ப்ளைன்லேயே வந்து பட்டையாக இருக்கும். இது வந்து நேம் எழுதிக்கிற மாதிரி பட்டையாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ஒரு மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா வேல் மாடல். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விரும்புகிற மாடல் இந்த மாதிரி இலை டைப் மாடல். இதுவுமே ஒரிஜினல் ஐம்பொன் தான். இது நீங்கள் தண்ணி பட பட போட்டிங்கன்னா தான் சூப்பராக சைனிங்காக வந்து தங்க மாதிரியே இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் இருக்குது, அப்புறம் ரூபி வித் ஒயிட்டு, அப்புறம் ஒயிட் வித் எமரால்டு, அப்புறம் மூணுமே சேர்ந்த மாதிரி மல்டி கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.